natrinai padal. குறிஞ்சிதோள் மெலிவு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை களவு காலத்து வற்புறுத்தல் வன்புறை எதிர்மறுத்தல். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். இகுளை தோழி இஃது என் எனப்படுமோ? குவளை குறுநர் நீர் வேட்டாங்கு. நாளும் நாள் உடன் கவவவும் தோளு. தொல் நிலை வழிய நின் தொடி என பல் மான். உரைத்தல் ஆன்றி சின்னிய விடர் முகை. இன் பிணவு ஒடுக்கிய இருங் கேழ் வயப்புலி. இரை நசைஇப் பறிக்கும் மலை முதல் சிறு நெறி. தலைநாள் அன்ன பேணினன் பல நாள். ஆர் இருள் வருதல் காண்பேற்கு. யாங்கு ஆகு மேலங்கு இழை செறிப்பு. இகுளையாகிய தோழி நீரிலிறங்கி நின்று குவளைமலர் கொய்பவர் தாம் நீர் வேட்கையால் வெய்துற்றாற் போல, நின்னுடைய தோள்கள் நாள்தோறும் காதலனுடைய தோள்களை முயங்கி வைகிய வழியும் நின் கைவளைகள் முன்பு நிலைத்திருந்த இடத்தினின்றும் கழலா நிற்பன என பலகாலும் மாட்சிமைப்பட நீதான் உரையா நின்றனை துருகல்லை அடுத்த மலைப் பிளப்பிடத்தே குட்டிகளை ஈன்ற கரிய பெண் புலியுற்ற பசியைப் போக்க வேண்டிப் பெரிய கொலைத் தொழிலை மேற்கொண்ட வலிமையுடைய ஆண்புலி இரை வேட்கையாலே பதுங்கியிருக்கின்ற தாழ்வரையில் உள்ள சிறிய வழியிலே இயற்கைப் புணர்ச்சி காலத்து இருந்தாற் போன்ற விருப்ப மிகுதியுடையனாய்ப் பல நாளும் இயங்குதற்கரிய இருளில் வருதலைக் காண்கின்ற எனக்கு என் வளை முதலாய கலன்கள் கழலாதவாறு செறிப்பது எவ்வண்ணமாகும்? இங்ஙனம் என் உடம்பு இளைத்தலின் இனி எப்படியாய் முடியுமோ? natrinai padal தலைவியின் உடல் மெலிவை தோழிக்கு கூறுகிறாள். குவளை கொய்யும்போது நீர் வேட்கை தீர்ப்பது போல காதலன் தோள் சேர்ந்தும் என் வளை கழல்கிறதே, புலி நடமாடும் வழியில் அவன் வரும்போது முன்பு போல் இல்லாமல் உடல் மெலிந்து வாடுகிறேன், இனி என் அணிகளை எப்படித் தாங்குவது என்று தலைவி வருந்துகிறாள். அவள் காதலின் ஆழத்தையும் உடல் மெலிவையும் அதனால் ஏற்படும் கலக்கத்தையும் பாடல் உணர்த்துகிறது.